வங்கக்கடலில் சற்று நேரத்தில் உருவாகவுள்ள டித்வா புயலால் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று மாலைக்குள் புயலாக மாறவுள்ளது. டித்வா என்று பெயரிடப்பட்ட இந்த புயல் வட தமிழகத்தை நோக்கி நகர்ந்து வருவதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தேதிகளில் சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. புயல் எச்சரிக்கையால் தூத்துக்குடி மாவட்டம் பாம்பன் துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதனால் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் நான்காவது நாளாக இன்றும் கடலுக்கு மீன்பிடிக்க செல்லவில்லை. இதனால் ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் தேவனாம்பட்டினம், தாழக்குடா, சிங்காரத்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடலூர், நாகை துறைமுகங்களிலும் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. புயல் முன்னெச்சரிக்கை ஏற்பாடு குறித்து அரசு நிர்வாகிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். வங்கக்கடலில் டித்வா புயல் உருவாக உள்ளதால் அடுத்த மூன்று நாட்களுக்கு தமிழகத்தில் கனமழை மற்றும் மிக கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்தது. நவம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது ஆகிய தினங்களில் அதி கனமழைக்கான புயல் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து புயல் முன்னெச்சரிக்கை தொடர்பாக அதிகாரிகளுடன் முதலமைச்சர் ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். இதில் தலைமைச் செயலாளர்கள், காவல்துறை இயக்குநர், தீயணைப்புத்துறை இயக்குநர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.